ஆத்துல விடுறாரு. அண்ணா கொஞ்சம் அண்ணா அண்ணா கொஞ்சம் சைடில்
அண்ணா நீங்கள் தள்ளிங்கண்ணே சார்.
ஆ கொஞ்சம்.
அண்ணா அந்த கவரை எடுங்கண்ணே, கவரை எடுங்கண்ணே சார். சார் கரீமு.
யாராவது ஒரு பக்கம் ஏ பாத்து ரீமனா
நீங்க எங்கிட்ட வாங்க பிரதர், நீங்க எங்கிட்ட வாங்க பிரதர், பிரதர் நீங்க எங்கிட்ட வந்துருங்க பிரதர்.
பிரதர் இங்கிட்ட வந்துடுங்க, மேலே ஏறிடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் மேலே இருக்கீங்க லைட்டா. அண்ணா அவர் கொஞ்சம் மேலே இருக்கீங்க பிரதர், அவரை கொஞ்சம் மேலே.
மேம்படுத்துகின்ற விதத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி இது போன்ற ஆற்று பகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பகுதிகளிலும் இது போன்ற மீன் குஞ்சுகள் அந்த வளத்தை பேணி காக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்பது நம்மிடம் இருக்கின்றது. அதனால தான் அந்த இயற்கையை சார்ந்திருக்கின்ற இது போன்ற பணிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் தான் இன்றைக்கு அந்த துறை சார்ந்திருக்கின்ற இந்த திட்டத்திலும் இன்றைக்கு நாங்கள் எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்று வரும் பொழுது அவருடைய முதுகெலும்பாக பார்க்கக்கூடியது விவசாயம் என்று சொல்லுவார்கள். அந்த விவசாயத்துக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு மீனவர்கள் சார்ந்திருக்கின்ற பல்வேறு விதமான திட்டங்களையும் இரண்டு நாட்கள் முன்பாக கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மீனவர்கள் சார்ந்து நாம் திட்டத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய நீண்ட பட்டியலே நம்மிடம் இருக்கின்றது என்று சொல்லியிருக்கார்கள். ஆக வந்து எல்லா விதத்திலும் மீன் வளர்க்குறோம்னு சொன்னால் அது மீன் வளர்ப்பதற்கு மட்டுமல்ல, ஒரு நீரை சுத்தம் செய்கிறது வந்து எல்லாத்துக்குமே இது எப்படி பயன்படுகிறது என்கின்ற விதத்திலும் இது பயனுள்ளதான ஒரு நல்ல திட்டமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம்.
சார், இப்போ டெட் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் வந்து முதன்மை பாடத்திலேருந்து தான் கேள்வி வரணும்னு சொல்லியிருக்காங்க. அது பரிசீலனை பண்ணுறதா இல்லை என்ன
இல்லை, சங்கத்தை சார்ந்தவங்கள்ட்ட அன்றைக்கி நைட்டு ஒரு ஒம்பது மணி வரைக்கும் நாங்கள் பேசியிருக்கோம். நாங்கள் பல பேர் பல விதமான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கியிருக்கின்றோம். அந்த கூட்டத்தை முடிஞ்ச அடுத்த நாள் காலம்பரை நம்ம என்ன அந்த கூட்டம் நடைபெறுகிறது, நீண்ட நேரம் இரவு முழுவதும் நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டு முதலமைச்சர் அது சார்ந்திருக்கின்ற கருத்துக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, உடனடியாக நாளை காலம்பரை இதனை வந்து நீ பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். உடனடியாக நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்களும், ஏன்னா ரிவ்யூ பெட்டிஷன் மூலமாக நான் அவர் தான் எல்லாமே அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு, அவர் மூலமாக நேரடியாக போய் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சந்தித்து நம்முடைய சங்கத்தை சார்ந்த கிட்டத்தட்ட எழுபது சங்கத்தை சார்ந்திருக்கின்றவர்கள், தொடக்கப்பள்ளியிலேருந்து பட்டதாரி சங்கத்திலேருந்து எல்லாருமே வந்து ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்களின் அடிப்படையில் அதுக்கான அவங்க கொடுத்த அந்த மனுக்களையும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுத்தோம். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரியான சில கருத்துக்களாம் இருக்கின்றது.
முதன்மை?
அது ஆர்டி ஆக்டில் இருக்கக்கூடிய செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ எப்படி நம்ம திருத்தலாம், என்சிடியில் இருக்கின்ற செக்ஷன் நைன் அந்தந்த மாநிலம் சார்ந்து மார்க்ஸ் ரிலாக்ஸேஷன் எப்படி பண்ணிக்கலாங்கிற முதற்கொண்டு பலவிதமான கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கியிருக்கின்றோம். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி சப்ஜெக்ட் வைஸுங்கும்போது ஒரு டீச்சருக்கு மட்டும் பயனுள்ள சப்ஜெக்ட் வைஸும் பயனுள்ள வகையில் இல்லாமல் அதை கொஞ்சம் ப்ராப்பராக எங்களுக்கான அந்த கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க்கு வந்து முன்னாடியே எஸ்சிஆர்டி மூலமாக சிலபஸ் எங்களுக்கு தெரிஞ்சால் கூட இன்னும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று பல்வேறு கருத்துக்களை வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கியிருக்கணும். ஒரு பக்கம் சட்ட போராட்டம், இன்னொரு பக்கம் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது தான், ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்போ அந்த தீர்ப்பு வந்ததுலேருந்து அப்போலேருந்து நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறதால ஒரு ஆசிரியர் கூட விட்டு விடாமல், ஒரு ஆசிரியர் கூட பாதிப்புக்கு உள்ளாகாமல் அனைவரையும் உள்வாங்கிக் கொள்வதற்கான என்னென்ன பணிகளை எங்களால் செய்ய முடியுமோ அதை செய்வோம் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அது சார்ந்தே அவங்களுடைய பணிகள் இருந்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கார். அடுத்தடுத்து தமிழ்நாட்டு முதலமைச்சர்களுக்கு என்ன ஆலோசனை வழங்குகிறார்கள்? ஏன்னா கிட்டத்தட்ட அறுபத்தொம்போதுக்கும் மேற்பட்டுகின்ற பெட்டிஷன்ஸ், ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் நம்ம தாக்கல் செஞ்சுருக்காங்க இந்தியா முழுவதும் என்று சொல்லும் பொழுது இன்னும் ஒரு ஹியரிங் கூட அதுக்கான டேட் கொடுக்காமல் இருக்கிறார்கள். நாங்களும் அதுக்காக தான் காத்துக்கணும். அது வரும் பொழுது ஆணித்தரமாக விவாதங்களை எடுத்து வைப்பதற்காகத்தான் ஆசிரியர்களிடமிருந்தே, அரசு சங்கத்திடமிருந்தே பல்வேறு கருத்துக்களை வாங்கி எந்தெந்த மாதிரியான பாயிண்ட்ஸ்லாம் நம்ம வந்து நீதிமன்றத்தில் வந்து விவாதிக்கலாம், நீங்களும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள் என்று அதை வாங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வெற்றி. இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடுக்கின்ற முன்னெடுப்பு அங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை செய்தியாக அது அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார், உதயநிதிக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லைன்னு சொல்லி நேற்று அண்ணாமலை
அவர் அவர் அவருக்கு ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் நாங்கள். சரி, இன்றைக்கி வந்து இளைய சமுதாயம் சார்ந்து இன்றைக்கி ஒரு பல்வேறு விதத்தில் ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஸ்கில் டெவலப்மெண்ட் சார்ந்து எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் எடுத்திருக்க இந்த முன்னெடுப்புகளை பாருங்கள். கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு இன்றைக்கி இவ்வளோ பேர் நாங்கள் சேர்ந்துருக்குறாங்க, பிள்ளைங்கள்லாம் போய் பல்வேறு ப்ரீ இன்ஸ்டியூட்ஸை சேர்ந்துருக்குறாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டமாக அவங்க வேலை வாய்ப்பில் கொண்டு போய் அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்ங்கிறது வந்து எவ்வளோ இந்த நான் முதல் திட்டம் சார்ந்து தயவுசெய்து முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நான் முதல் திட்டம் சும்மா கொண்டு வந்துட்டேன் மட்டும் இல்லை, அதுக்கான அந்த தொடர் ஃபாலோஅப், அந்த கண்காணிப்பு இருக்கின்ற காரணத்தால் தான் இவ்வளோ பெரிய ரிசல்ட்டை கொடுத்துருக்கிறாரு. எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அரசியலுக்கு வர்றது கிடையாது. சில பேர் வந்து கற்றுக்குறாங்க. பீயிங் ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டராக உங்களை போன்று தான் எனக்கும் அனுபவம். பள்ளிக்கூடத்துக்கு போனேன் வந்தேன்னு தான் இருந்துச்சு. பட் ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டர் நாங்கள் கற்றுக்குறோம். நாங்கள் நிறையா சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு இளைய சமுதாயத்தை இன்னொரு இளைஞரே அப்படி சொல்வது என்பது உள்ளபடியே அது வருத்தம் அளிக்கிறதாக நான் இருக்கின்றேன்.
திமுக பத்து பேர் கூட்டணி இருந்தாலும் எங்களுடைய கூட்டணி தான் பலமான கூட்டணி. காக்கா கிலோவா பத்து பேர் இருக்கிறத விட அஞ்சு கிலோ அஞ்சு கிலோவா நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்னு சொல்லி அண்ணாமலை.
ம் இல்லை இல்லை அரசியல் சார்ந்து இப்போ என்ன இன்னும் ஒரு நாலு மாதத்தில் நமக்கு தேர்தல் இருக்கக்கூடியது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், பத்து பேராக மட்டுமல்ல, பத்து ஆண்டுகளாகவே ஒரு வளமான ஒரு வலுவான ஒரு கூட்டணியை நாங்கள் தொடர்ந்து கொண்டு போயிட்டோம். அதில் ஏதாச்சும் பிளவு வந்துடக்கூடாதா அப்படின்னு பல பேர் அதை இயங்கிட்டு இருக்காங்க. அதற்கான வழிவகையை எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் விடமாட்டார் என்பதை என்னோட கருத்து.
Thank you.